அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சகோதரர்களே, நம்மெல்லாம் இஸ்லாத்தில் இருக்கோம், நம்மளாம் முஸ்லீம்ங்க. ஒரு விஷயத்தை பற்றி நம்ம தெரியாமல் அதில் இருக்கிறதுக்கும் ஒரு விஷயத்தை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதில் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த வீடியோ ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு வீடியோ. ஏன்னா நான் இதில் ஒரு 5 விஷயத்தை பற்றி பேச போகிறேன். ஃபஸ்ட்டு இஸ்லாத்துடைய ஸ்ட்ரக்சரை பற்றி பேச போகிறேன். இஸ்லாம்ன்றது ஒரு கடல் மாதிரி, அதில் ஏகப்பட்ட விஷயம் இருக்கும். தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, ஒரு சிஸ்டம் எப்படி இருக்கணும், ஒரு பொருளாதார சிஸ்டம், ஒரு சமூகம், ஒரு குடும்பம், இதெல்லாம் எப்படி இருக்கணும்ன்ட்டு எல்லாம் இதில் ஒரு கடல் மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாம் தாண்டி இது இஸ்லாம்ன்ற அந்த தீனுக்கு ஒரு சிஸ்டம் இருக்குது, இது ஒரு structure இருக்குது. அந்த ஸ்ட்ரக்சரை பற்றி தான் நான் பேச போகிறேன். ஸ்ட்ரக்சர்னால் இப்போ இந்தியான்றது அதோட நிலப்பரப்பு வந்து இமயமலையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும், இந்த பக்கம் வங்காள விரிகுடா, இந்த பக்கம் அரபிக்கடல். அதில் குடியுரிமை பெற்று வாழ்கிற எல்லாருமே இந்தியர்கள். தங்களுக்கு தேவையான எல்லா சட்டத்திட்டங்களையும் தாங்களே ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் அனுப்பி தங்களுடைய எல்லா விவகாரங்களும் தாங்களே முடிவெடுத்துப்பாங்க. இதோட சவாரிட்டி, இதோட இறைமை வந்து யார் கற்றுக்குன்னா மக்கள்கிட்டே இருக்குது. இது ஒரு டெமோக்ரஸி கண்ட்ரி அப்படின்றது இதோட structure. அது மாதிரி இஸ்லாத்துக்கும் ஒரு structure இருக்குது. இந்த விஷயத்தை பற்றி நான் பேச போகிறேன். அதுக்கப்புறமா அந்த தீனுடைய லார்டு, அந்த ரப்பு, அந்த ரப்புத்துவா இருக்குல்ல, ரப்புன்னா என்ன அப்படின்னு அது பேச போகிறேன். மூணாவது, இந்த ரப்பு யாருன்னா நம்ம அல்லான்னு சொல்லுவோம். அல்லான்னா யார் அப்படின்றத பற்றி பேச போகிறேன். அப்புறம் கிரவுண்ட் ரியாலிட்டி, நம்ம இந்த பூமியில் என்ன தான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றது அந்த விஷயத்தை பற்றி பேச போகிறேன். அஞ்சாவது, அல்லாஹ் சொல்லுவான் தூய்மையான இபாதத் செய்யுங்க, பியூரிட்டியாக வந்து நீங்கள் இபாதத் வந்து அல்லாவுக்கே உரித்தாக்கியதா நீங்கள் இருங்க அப்படின்வான். இபாதத்துனா என்னென்னு தெரிஞ்சால் தான் செய்கிறதுக்கு. இந்த 5 விஷயத்தை பற்றி இதில் நான் பேச போகிறேன். சகோதரர்களே, அல்லாஹ் எனக்கு கொடுத்த அறிவை வச்சு என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக இதை நான் ப்ரெசென்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். நீங்கள் உங்கள் சைட்லேருந்து ஒரு எஃபெக்ட் போட்டு இதை புரிஞ்சுக்கினீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் நல்லாயிருக்கும். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எனக்கு இது தோணுது. நான் ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கினா தான் அதுக்குள்ளே நான் இருக்கிறதுக்கும் இல்லைன்றதுக்கும். அது எனக்கு பிடிச்சிருக்குப்பா, நான் அதில் இருக்கேன்ப்பா, இல்லை எனக்கு அது பிடிக்கல, அதுக்குள்ளே நான் வரல அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு அந்த விஷயத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும், அதோட ஸ்ட்ரக்சரை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும். இன்ஷால்லா. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, இஸ்லாம்ன்றது என்ன சொல்லுவாங்கன்னா தீன். இதோட ஸ்ட்ரக்சரை பற்றி பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு முஸ்லீமில் முதல் ஹதீஸ் என்னென்னா, இஸ்லாம் வேறு ஈமான் வேறு தனியாக பிரிச்சிருப்பாங்க. ரெண்டு மாபெரும் தலைவர்கள், ஒன்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மாணவர்களுடைய தலைவர், இன்னொன்று மனித குலத்தோட தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் இந்த ஹதீஸில் எப்படி வரும்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க, வந்து முகமதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாம்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அதுக்கு ரசூல்லா அந்த 5 பில்லர்ஸை பற்றி சொன்னோடனே அதுக்கு அடுத்த கேள்வி அவர் என்ன எப்படி கேட்பார்னா, ஈமான்னா என்ன அப்படின்னு கேட்பார்.
இங்கே இஸ்லாம் ஈமானும் ஒன்று அப்படின்னா இந்த தனித்தனி அவங்க பிரிக்கணும்னு அவசியம் இல்லை. இஸ்லாம் வேறு, ஈமான் வேறு. அது எங்கே சேரணுமோ அங்கே சேரும், எங்கே பிரியணுமோ அங்கே பிரியும். இன்றைக்கி நான் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு ஒரு 15 வருஷம் ஆகுது. ஆனால் ஒரு 10 வருஷம் எப்படி இருந்தேன்னா இஸ்லாம் வேறு ஈமான் வேறுன்னு தெரியாது, எல்லாம் ஒன்று அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். அல்லாஹ் ஒருத்தன் தான்ப்பா, ரெண்டு அல்லாஹ் இல்லை. அல்லாவுக்கு வந்து ஷிர்கு வைக்கக்கூடாது. எப்படின்னா ஒரு நம்பிக்கை வந்து நம்ம அல்லாஹ் மேலே தவிர வேறு யார் மேலே வைக்கக்கூடாது. எனக்கு ஒரு கஷ்டம் இருக்குன்னா நான் கயிறு மேலே போய் நம்பிக்கை வைக்கக்கூடாது, ஷிர்கு. இன்னொரு தர்காவுக்கு போகக்கூடாது, தர்காவுக்கு போயிட்டு அந்த அவுலியாங்கிட்ட வந்து துவா கேட்கக்கூடாது. மறைவான விஷயங்களை கேட்குற ஆற்றல் அவங்களுக்கு இல்லை, அந்த துவாவை அங்கீகரிக்கிற ஆற்றலும் அவங்களுக்கு இல்லை. இதெல்லாம் வந்து ஈமான் சார்ந்த ஒரு இது. இதை செஞ்சால் ஷிர்கான்னா கண்டிப்பாக ஷிர்கு தான். எப்படி இஸ்லாத்தில் ஈமானில் ஒரு ஷிர்கு இருக்கோ அது மாதிரி இஸ்லாம்ன்ற இதில் ஒரு ஷிர்கு இருக்குது. இன்றைக்கி நம்ம முஸ்லீம் சமுதாயம் வந்து ஈமானில் வந்து ஷிர்கு இருக்குது, அதை நம்ம ஃபைன் பண்ணுறோம், அதில் வந்து நம்ம விளைக்கிறோம் அப்படின்றத மட்டும் நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறோம். தவிர தீன் அப்படின்ற ஒரு விஷயத்தில் இன்றைக்கி நம்ம ஷிர்கு வைக்கிறோம், அதில் குஃபுர் வைக்கிறோம். இது நம்ம வந்து இந்த எந்த வித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் இதை நம்ம வச்சுட்டு நம்ம இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். கபருடைய முக்கியமான கேள்வி என்னென்னா மண் தீனுக்க மண் ரப்புக்க. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. அல்லாஹ் வந்து நம்ம ஈமான் எந்த அளவுக்கு ஈமானில் நம்ம வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்கிறோங்களோ அதே மாதிரி இஸ்லாம்ன்ற இந்த இதில் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு அந்த இதில் இருக்கணும். தூய்மையான ஏகத்துவம் தான் அல்லாஹ்விடத்தில் எடுபடும். சகோதரர்களே, இப்போ நான் கிளாஸ் போகிறேன். முதல் விஷயம் என்னென்னா இஸ்லாம் இந்த தீன்னா என்ன, இதோட structure என்னன்னு பார்த்தா தீன்ற வார்த்தைக்கு சமமான ஒரு வார்த்தை கண்டிப்பாக கிடையாது. ஆனால் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்னா தீன்ற ஒரு நிகரான ஒரு வார்த்தைக்கு என்ன வார்த்தை இருக்குன்னா ஸ்டேட். ஸ்டேட்டுன்ற வார்த்தை தான் தற்கால வார்த்தைகள் வாழ்க்கை முறையில் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு வார்த்தைனா ஸ்டேட். உலகளவில் அறியப்பட்ட மௌலானா மௌதூதி அப்படின்ற ஒரு அறிஞர் கூட அவர் சொல்வார், இஸ்லாத்துக்கு நிகரான ஒரு வார்த்தை கிடையாது, தீனுன்ற வார்த்தைக்கு நிகரான ஒரு வார்த்தை கண்டிப்பாக கிடையாது. ஆனால் ஸ்டேட்டுன்ற வார்த்தை தான் ரொம்ப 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 நெருக்கமான ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்வார். ஸ்டேட்னா அதை ஒரு 4 வித பிரிப்பாங்க. ஃபஸ்ட்டு டெரிட்டோரி, அதோட நிலப்பரப்பு, அதோட நிலப்பரப்பு வந்து வரையறுப்பாங்க. ரெண்டாவது அதோட பாப்புலேஷன், அந்த நிலப்பரப்புக்குள்ளே இருக்கிற எல்லாமே அதோட பாப்புலேஷனாக கணக்கெடுக்கப்படும். மூணாவது வந்து சவாரிட்டி, அதோட இறைமை, அதாவது எவராலும் எதிர்க்கப்படாத ஒரு பலம் இருக்குல்ல, அது யார் கையில் இருக்குது, அந்த டெரிட்டோரியோட பவர் யார்கிட்ட இருக்குன்னா அந்த சவாரிட்டி வந்து அது அவங்களோடது. நாலாவது கவர்மெண்ட், அந்த டெரிட்டோரி இருக்குல்ல, அந்த நிலப்பரப்பு இருக்குல்ல, இதை ரன் பண்ணக்கூடிய அந்த வந்து அரசாங்கம் இது வந்து இருக்கும். இஸ்லாமும் இதை தான் பேசுது. அல்லாஹ் சொல்வான், வானம் பூமியை வந்து நான் 6 நாட்களில் படைத்தேன். அதுக்கப்புறமா சூரா யூனுஸில் 3வது வசனம், அல்லாஹ் தான் உங்கள் ரப், வானங்களையும் பூமியையும் 6 நாட்களில் படைத்தான், பின்னர் அர்ஷின் மீது உயர்ந்தான். அல்லாஹ் தன்னுடைய அந்த எல்லையை வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்குறான். நான் வானம் பூமி இதெல்லாமே வந்து 6 நாளில் படைத்தேன், 7 வானங்கள் பூமி, இதுதான் அவனுடைய அந்த டெரிட்டோரி, அவனுடைய நிலப்பரப்பு. இதில் இருக்கிற எல்லாமே அவனுடைய பாப்புலேஷன். இதில் வந்து மனிதர்கள் வாழ்கிறாங்க, ஜின்கள் இருக்குது, ஏஞ்சல்ஸ் இருக்குது, இதில் நிறைய பிளானட்ஸ் இருக்குது, ஸ்டார்ஸ் இருக்குது. இது எல்லாமே கணக்கெடுக்கப்படும். மற்ற உயிரினங்கள் நமக்கு தெரிஞ்சது தெரியாதது எல்லாமே அவனுடைய பாப்புலேஷனில் இதெல்லாம் அடங்கும். அவனுடைய டெரிட்டோரி, அவனுடைய பாப்புலேஷன். மூணாவது சவாரிட்டி, அவனுடைய இறையாண்மை.
இது வந்து மொத்த இறையாண்மையும் தனக்கு மட்டுமே இருக்குன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், நான் தான் உங்களுடைய லார்டு, நான் தான் உங்களுடைய ரப், அல்லாஹ் தான் உங்களுடைய ரப். அவன் வானங்களையும் பூமியையும் 6 நாட்களில் படைத்தான், பின்னர் அர்ஷின் மீது உயர்ந்தான். தன்னை வந்து ஒரு ஆட்சியாளனாக அல்லாஹ் இங்கே அறிவிக்கிறான். என்னுடைய அரசாங்கம் தான் இந்த தன்னுடைய எல்லா நிலப்பரப்புகளுக்கும் என்னுடைய அரசாங்கம் தான் இங்கே நடக்குது. வானவர்கள் யாருன்னா அல்லாஹ்வுடைய அந்த அரசாங்கத்தில் வேலை செய்கிற அடிமைகள். நம்ம எப்படி அடிமைகளோ அந்த மாதிரி அவங்க வந்து அல்லாஹ்வுடைய அரசாங்கத்தில் வேலை செய்கிற சர்வன்ட்ஸ் தான் அவங்க. அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு துளியும் மாற செய்யாத சர்வன்ட்ஸ். சூரா 4 52வது வசனத்துலையும் ஆல இம்ரானில் 83வது வசனத்துலையும் சொல்லுவான், வானம் பூமி எல்லாமே இஸ்லாத்தில் இருக்குது, அல்லாஹ்வுடைய அந்த ஸ்டேட்டில் இருக்குது, இதுக்கு வந்து எல்லாமே கட்டுப்பட்டது அஸ்லம், அதாவது இது எல்லாமே வந்து முஸ்லீமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். ஏன் மனிதனுடைய உடல் கூட இங்கே இஸ்லாத்தில் தான் இருக்குது. இதை பற்றி அல்லாஹ் சூரா அல் வாக்கியாவில் 86வது வசனத்தில் சொல்லும்போது, பலவுலா இன் குந்தும் கைர மதினின், நீங்கள் வந்து யாராலும் அந்த தீனில் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா, அந்த உடல் அந்த உயிர் தீனில் இல்லைன்னு சொல்கிறீங்கன்னா வெளியே போயிட்டுருக்க அந்த உயிரை வந்து நீங்கள் நிப்பாட்டி வைங்கன்றான்ல. இது எல்லாமே அல்லாஹ்வுடைய அந்த ஸ்டேட், அந்த லா அண்ட் ஆர்டர் அது வந்து கட்டுப்பட்டது. இந்த பிரபஞ்சம் முழுக்கவே நம்மளுடைய உடம்பு கூட இங்கே நம்ம கண்ட்ரோல்லலாம் கிடையாது. இதை வந்து அல்லாஹ்வுடைய ஸ்டேட்டுக்கு டேரெக்டாக கட்டுப்பட்டது தான் இதெல்லாம். இதுதான் அந்த தீனுன்ற வார்த்தையும் இந்த ஸ்டேட்டுன்ற வார்த்தையும் இருக்கிறது. இதில் ரெண்டாவது விஷயம், முதல் விஷயம் தீனோடைய structure இதுதான். தீனுன்றது நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை முறை இல்லை ஒரு மதம் இந்த மாதிரிலாம் கிடையாது. இது ஒரு ஸ்டேட். அல்லாஹ் தான் இதோடைய லார்ட், அது ரப்பு, தமிழில் இறைவன், எப்படி வேணால் சொல்லலாம். ரெண்டாவது விஷயம், அந்த ரப்புன்னு சொல்கிறோம் இல்லை, ஃபஸ்ட்டு ரப்புன்னா என்ன? தீனுன்றது இதோட structure, அந்த தீனுடைய லார்டு தான் ரப்புன்னு சொல்கிறோம். அந்த ரப்புத்துவா. ரப்புன்னா என்னென்னா, ஒரு படைப்பை படைக்கிறதுலேருந்து அல்லாஹ் தான் நம்மளுடைய படைப்பாளன். அவன் அந்த படைப்பை படைக்கிறதுலேருந்து அதோட முடிவு வரைக்கும் இருக்கிற எல்லா விதமான பரிபாலனத்தன்மையும் அதை பாதுகாத்து பராமரிக்கிறதுனா அதோட எல்லா விதமான பரிபாலனத்தன்மையும் தான் ரப்பு. அது ஒரு தப்பு பண்ணால் அதுக்கு தண்டிக்கிறதுலேருந்து இதெல்லாமே அது ரப்பில் இன்க்ளூட் ஆகும். முதல் விஷயம் அதை படைக்கணும். அதுக்கு அடுத்து அதுக்கு தேவையான சாப்பாடு, அதுக்கு தேவையான அது வாழக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்குறது, அதை பராமரித்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு அதோடைய பரிபாலனத்தன்மை. அது இப்போ நம்மளே இருக்குன்னா ஒரு தனி மனிதனுக்கு என்னென்ன ஒழுக்க முறைகள் வேணும், அவன் எப்படி வாழணும். நெக்ஸ்ட்டு அவன் குடும்பமாக ஒரு குடும்பமாக ஆகும்போது அவனுக்கு என்னென்ன தேவை, இந்த சிவில் லாஸ் தேவை, ஒரு குடும்பத்தோட structure தேவை, ஆண் பெண்ணுக்கு என்ன உரிமை, ஒரு திருமண சட்டங்கள் எப்படி இருக்கணும், ஒரு குடும்ப சொத்து எப்படி பிரிக்கணும், எது இங்கே ஹலால், அந்த ஒரு குடும்பத்தோட நிர்வாகம் எப்படி நடக்கணும், இது வந்து கம்ப்ளீட்டாக அல்லாஹ் கொடுப்பான். நெக்ஸ்ட் அந்த சமுதாயத்துக்குள்ளே போகும்போது இங்கே சமுதாயங்களுக்கு மத்தியில் எப்படி வந்து மற்ற மற்ற விஷயங்கள் வந்து கரெக்டாக பங்கிடப்படணும், அவங்களோட உரிமைகள் என்ன, இவங்களுடைய உரிமைகள் என்ன, இந்த மாதிரி ஒரு சமுதாய லெவலில். அதுக்கடுத்து இங்கே ஒரு நாடுன்னு இங்கே வரும்போது அதுக்கு கான்ஸ்டியூஷன் ஒரு விஷயம் தேவைப்படும்.
இது அல்லாஹ் கொடுப்பான். ஒரு நாடே இங்கே சிஸ்டமேட்டிக்காக எப்படி இருக்கணுன்றதுலேருந்து அல்லாஹ் கொடுப்பான். அதோடைய பொருளாதார சிஸ்டம் எப்படி இருக்கணும், அதோடைய சமூகம் எப்படி இருக்கணும், இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக அதை ரெக்கார்டு எடுத்து அந்த அந்த பூமியில் அது அந்த எந்த உயிரினம் வாழுது, அதோட நிலைமை என்ன, இதெல்லாமே கம்ப்ளீட்டாக அல்லாஹ் பாதுகாப்பான். இது வந்து அது ஒரு தப்பு பண்ணால் அதை தண்டிப்பான். இதெல்லாமே ரப்பு. இது கம்ப்ளீட்டான ஒரு பேக்கேஜ் தான். ஒரு படைப்பை படைக்கிறதுனா அது எதுவுமே மிச்சம் வைக்காது. இதுதான் அந்த ரப்புத்துவா. இப்போ இந்தியாவில் இந்த ரப்புத்துவா யார்கிட்ட இருக்குன்னா பீப்புள் மக்கள்கிட்டே, மனிதர்கள் நம்மக்கிட்டே வந்து நம்ம கையில் வச்சுருக்கோம். அது இந்தியாவுடைய கான்ஸ்டியூஷன் அது என்ன சொல்லுதுன்னா, இறையாண்மை வந்து இங்கே மக்கள்கிட்டே இருக்குது, எந்த இறைவன்கிட்டையும் இல்லை, வேறு எந்த நாடுக்கிட்டையும் இல்லை. இந்தியாவில் வாழக்கூடிய மக்கள்கிட்டே நம்ம இந்த உரிமையை வச்சுருக்கணும். இது நமக்கு ஷிர்க்கு தான். இதுதான் அந்த ரப்புன்றது. ஒரு படைப்பை படைக்கிறது வந்து அதோட கடைசி வரைக்கும் இருக்கிற எல்லா விஷயமான பரிபாலனங்களையும் பார்க்குறது வந்து ரப்பு. மூணாவது விஷயம், இந்த பரிபாலன தன்மையை வந்து யார் வச்சுருக்கா? அல்லாஹ். அல்லாஹ் தான் உங்கள் ரப். சூரா யூனுஸில் மூணாவது வசனம், அல்லாஹ் தான் உங்கள் ரப், அவன் வானங்களையும் பூமியையும் 6 நாட்களில் படைத்தான், பின்னர் அர்ஷின் மீது உயர்ந்தான் வரும். முதல்ல இங்கே நம்ம அல்லானா யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அல்லானா லா இலாஹ இல்லல்லா சொல்கிறோம். இலாஹா, இலாஹா தான் அல்லாஹ். அலிஃப் லாம் ப்ளஸ் இலாஹா, அதுதான் சேர்த்து தான் அல்லான்னு சொல்கிறோம். அல் இலாஹா, அல் அல்லாஹ், அது அவனுக்கு மட்டும்தான் சொந்தம், அவனை தவிர வேறு யாருக்கும் சொந்தம் கிடையாதுன்றது. இலாஹான்றதுக்கு குரான் வந்து ஒரு 11 மீனிங் கொடுக்குது. பலன் அளிப்பவன், பயன் அளிப்பவன், உதவி செய்பவன், படைப்பவன், ஆட்சி அதிகாரம் செய்பவன், துவா பிரார்த்திக்கப்படுபவன், பரிந்துரைப்பவன், பயப்பட தகுதியானவன், அனுமதிப்பது தடை செய்வதை தீர்மானிப்பவன், பின்பற்றப்படுபவன், உத்தரவிடுபவன். சகோதரர்களே, இது குரான் இந்த இலாஹாவுக்கு ஒரு 11 மீனிங் கொடுக்குது. ஆனால் இந்த 11 மட்டும்தான் அது இலாஹாவுக்குள்ளே கவர் ஆகுமானா கண்டிப்பாக கிடையாது. இப்போ துவா கேட்கிறது அவன் தான்னா அப்போ அதை அங்கீகரிக்கிறது யார்? அதுவும் அவன் தான். நமக்கு உயிர் கொடுக்குறது யார்? அது அவனை தவிர வேறு யாரும் இல்லை. நம்மை படைச்சது யார்? அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை. நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செஞ்சு கொடுக்குறது யார்? அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை. மறுமையில் ஷஃபாத் அங்கீகரிப்பது யார்? அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை. நம்மை மரணிக்க வைப்பது யார்? அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாவுடைய நேம்ஸ் ஒரு டைம் படித்து பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அவனுடைய எல்லா பேர்களும் அந்த இலாஹாவுக்குள்ளே அடங்கும். எப்படி லா இலா இல்லல்லான்ற அந்த ஒரு வார்த்தைக்குள்ளே வந்து கம்ப்ளீட்டாக அல்லாவுடைய அந்த அந்த தன்மைகள் வந்து அவனுக்குள்ளே நம்ம கொடுத்துரும். இதில் என்னை படைக்கிறவன் எல்லாமே நான் நம்புகிறேன், ஆனால் என்னை படைக்கிறவன் வேற ஒருத்தன்னா அது ஷிர்க்கு. எல்லாத்தையும் நான் நம்புகிறேன், என்னோட உயிர் எடுக்கிறது வேற ஒருத்தன் அப்படின்னா அது ஷிர்க்கு. எல்லாத்தையும் நான் நம்புகிறேன், என்னுடைய அரசன் வந்து வேற ஒருத்தன், அல்லாஹ் இல்லை வேற ஒருத்தன்னா அது ஷிர்க்கு. அவனுடைய அந்த நேம்ஸ் எல்லாமே அந்த இலாஹான்றதுக்குள்ளே வார்த்தைக்குள்ளே வரும். இலாஹான்ற அந்த வார்த்தையை வந்து நம்மளால் லிமிட் பண்ணவே முடியாது. இதுதான்ப்பா இலாஹா அப்படின்னு நம்மளால் லிமிட் பண்ணவே முடியாது. அது ஒரு பரந்த ஒரு பொருள் கொண்ட ஒரு வார்த்தை தான் இலாஹா. அதுதான் அல்லாஹ்.
அவனை தான் நம்ம அல்லான்றோம். அவன் தான் நம்மளை படைச்சான், அவன் தான் நமக்கு உயிர் கொடுத்தான், அவன் தான் நமக்கு உருவம் கொடுத்தான். முசவ்விர், அல்லாஹ் உருவம் அளிப்பவன். இது மாதிரி கம்ப்ளீட்டான ஒரு இதுதான் வந்து இலாஹான் அப்படின்றது. இவனை தான் அல்லான்றோம், இவன் தான் நமக்கு ரப்பா இருக்கான் அப்படின்றோம். எப்படி அல்லாவுடைய அந்த இலாஹான்ற அந்த வார்த்தைக்குள்ள அவனோட நேம்ஸ் எல்லாம் அடங்குதோ அதே மாதிரி அல்லாஹ் சொல்கிறான், அந்த இலாஹாவுக்குள்ளே ரப்பும் அடங்கும். உங்களை நான் படைச்சி பரிபாலித்து உங்களுக்கு தேவையான ஒரு சிவில் லாவை கொடுக்கறதுலேருந்து, ஒரு சமூகத்துக்கு தேவையானதை கொடுக்கறதுலேருந்து, உங்களுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கணும், உங்களுடைய நாடு எப்படி இருக்கணுன்றதை எல்லாம் கொடுக்கறதுலேருந்து, உங்களை பரிபாலிக்கிறதுலேருந்து, நீங்கள் தப்பு பண்ணால் தண்டிக்கிறதுலேருந்து எல்லாமே இதெல்லாமே கவரும். இதுவும் அந்த ரப்புன்ற வார்த்தைக்குள்ளே அடங்கும். அந்த தீனுடைய லார்டு தான் ரப்பு. நம்ம இன்றைக்கி ஈமான் லெவலில் மட்டும்தான் நம்ம இன்றைக்கி எல்லா ஜமாத்துகளுமே பிரிஞ்சு இந்த அல்லாவுக்கு நம்ம ஷிர்கு வைக்கணும் வைக்கக்கூடாது அப்படி நம்ம பார்க்குறோம். எப்படின்னா இன்றைக்கி ஒரு தௌஹீத் ஜமாத் இருக்குன்னா ஒரு மற்றவங்களை பார்த்து சொல்லுவாங்க, நீங்கள் வந்து கயிறு கட்டுறீங்க, அல்லாஹ் மேலே வைக்கிற நம்பிக்கை வந்து நீங்கள் ஒரு கயிறு மேலே வைக்கிறீங்க, ஷிர்க்குனா கண்டிப்பாக ஷிர்க்கு தான். ஒரு தர்காவுக்கு போகிறாங்க, அங்கே அவுலியா கிட்ட துவா கேட்குறாங்கன்னா அல்லாஹ் கிட்ட தான் நம்ம துவா கேட்கணும். ஆனால் வேற ஒருத்தர்கிட்ட துவா கேட்குறாங்கன்னா அது கண்டிப்பாக ஷிர்க்கு தான். ஒரு மறைவான விஷயங்களை கேட்கக்கூடிய ஆற்றல் வந்து அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்குமே இல்லை. இதை நம்ம அந்த நம்பிக்கையை வந்து வேற ஒருத்தர் மேலே வைக்கணும்னா கண்டிப்பாக அது ஷிர்க்கு. எப்படி ஈமான் லெவலில் வந்து ஒரு ஷிர்க்கு இருக்கோ அது மாதிரி இஸ்லாத்துலேயும் ஒரு ஷிர்க்கு இருக்குது. நம்ம வந்து லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லும்போது அதில் ஈமானும் அடங்கும், இஸ்லாமும் அடங்கும், அந்த ரப்புன்ற அந்த வார்த்தையும் அதில் அடங்கும். அல்லாஹ் ஒரு இடத்துல சூரா ஆல இம்ரானில் 102வது வசனத்தை சொல்லுவான், யா யு அல்லதீன ஆமனு, அதாவது நம்பிக்கையாளர்களேன்னு ஃபஸ்ட்டு கூப்பிட்றான். யா யு அல்லதீன ஆமனு இத்தக்குல்லா ஹக்கத்து காத்தி வலா தமூத்துன்னா இல்லா வா அன்து முஸ்லிமுன். அல்லாஹ் அதில் ரொம்ப தெளிவாகவே சொல்லுவான், யா யு அல்லதீன ஆமனு, நம்பிக்கையாளர்களே நீங்கள் வந்து முஸ்லீமாக இல்லாமல் செத்துடாதீங்க அப்படின்வான். இதுக்கு என்ன அர்த்தம்? நான் வந்து அல்லாஹ் கூப்பிட்றதே ஒரு ஈமான் கொண்டவர்களே அப்படின்னு சொல்லி கூப்பிட்றோம். ஆனால் முஸ்லீமாக இல்லாமல் செத்துறாதீங்கன்னா இங்கே நாம் வந்து ஒரு இறை நம்பிக்கையாளனா மட்டும் இங்கே இருக்கிறதில்ல, அல்லாஹ்வுடைய இந்த ஸ்டேட்டுக்கு கீழே நம்ம கட்டுப்பட்டு இங்கே வாழணும். அதுதான் இங்கே விஷயம் தவிர ஒரு நம்ம மூமினாவும் இருக்கணும் முஸ்லீமாவும் இருக்கணும். இங்கே நம்ம இன்றைக்கி மூமினா நம்ம இறை ஈமான் பேசஸில் மட்டும்தான் நம்ம இன்றைக்கி தௌஹீதை வைக்கிறோம். ஆனால் ஒரு இஸ்லாம் பேசஸில் இன்றைக்கி நம்ம தௌஹீதை வைக்கிறதில்ல. எந்த ஸ்டேட்டுக்கு கீழே நம்ம இங்கே இன்றைக்கி கட்டுப்பட்டுருக்கோம்? ஒன்று இந்தியான்ற இந்த டெமோக்ரஸிக்கு நம்ம கட்டுப்படுறோங்களா, இல்லை அல்லாவுடைய அந்த இஸ்லாத்து அப்படின்ற அந்த ஸ்டேட்டுக்கு கீழே நம்ம கட்டுப்படுறோங்களா? இது கட்டுப்படுறதில் வந்து நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. இப்போ அல்லாஹ் சொல்லுவான், பெற்றோருக்கு வந்து நீங்கள் கட்டுப்படுங்க, ஆனால் அவங்க ஒன்று ஷிர்க்குக்கு வந்து நிர்பந்திச்சா கட்டுப்படாதீங்க அப்படின்னுவான். அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம ஒரு வேறு தீனுக்கு கீழே இன்றைக்கி நம்ம வாழ்கிறோம். இன்றைக்கி கம்யூனிசம், கேபிட்டலிசம், டெமோக்ரஸி, சோசியலிசம், இன்னும் இந்த தமிழ்நாட்டில் எடுத்திங்கன்னா திராவிடம், இன்னும் புதிய புதிய கட்சிகள்லாம் உருவாகிட்டுருக்கு. இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டுக்கு கீழே நம்ம இங்கே இன்றைக்கி வாழ்கிறதுன்றது வேறு, ஆனால் அந்த ஸ்டேட்டு கூட கலந்துடுறதுன்றது வேறு. ஒரு கம்யூனிசம் பேசக்கூடிய மக்கள் வந்து கேபிட்டலிசம்ன்ற அந்த ஸ்டேட்டுக்கு கீழே வாழ்வாங்க. ஆனால் தங்களுடைய அந்த கொள்கையை மேலோங்க வச்சு அதை முன்னேற்ற தான் பார்ப்பாங்களே தவிர அந்த கம்யூனிசம் ஆளுங்க கூட சேர்ந்துட மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம அறியாமையில் என்ன பண்ணுறோம், வேறு வேறு கட்சி ஆளுங்க கூட இந்த டிவிகே, திமுக, இன்னும் தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க, இவங்க பின்னாடி நம்ம வந்து முஸ்லீமாகவும் இருக்கும். இன்னொரு அதே நேரத்தில் அல்லாவுடைய தீனை விட்டு இன்னொருத்தரோட தீனில் போயிட்டு ஷிர்கு, இதெல்லாம் வந்து ஷிர்கு குஃப்ரு இதில் வரும். நம்ம இன்றைக்கி இதெல்லாம் எவ்வளோ அசால்ட்டாக ஈஸியாக பண்ணிகிட்ருக்கோம் சகோதரர்களே. இதுதான் இன்றைக்கி இது. ஆனால் நம்ம கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னு பார்த்தா, அல்லாஹ் நம்மளை பற்றி சொல்லும்போது சொல்லுவான், நான் பூமியில் ஒரு பிரதிநிதியை ஏற்படுத்தப் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அல்லாஹ் சொல்லுவான். பூமியில் வந்து நம்மளை கலிஃபா அப்படின்ற அந்த ரோலை தான் அல்லாஹ் சொல்கிறான். கலிஃபானா என்னென்னா, புரியறதுக்காக ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். 1852 அந்த டைமில் வந்து இந்தியாவோட ஆட்சி நிர்வாகம் நேரடியாக பிரிட்டிஷோட கிரௌனுக்கு கீழே மாறுது. அவங்க வந்து இந்தியாவில் வைஸ்ராய்ன்னு சொல்லி ஒரு புதிய பதவி ஏற்படுத்துகிறாங்க. அதோட ரோல் என்னென்னா, இந்தியாவுடைய மொத்த நிர்வாகமும் அந்த பிரிட்டிஷோட க்ரௌனுக்கு கீழே போயிடும். அதை வந்து நிர்வகிக்கிறது யாருன்னா வைஸ்ராய் அப்படின்ற அவங்க வந்து நிர்வகிப்பாங்க. இந்தியாவுக்கு தேவையான கான்ஸ்டியூஷனாக இருக்கட்டும், ஒரு தண்டனை சட்டமாக இருக்கட்டும், என்ன லா வேணா இருக்கட்டும், அது வந்து அங்கேருந்து வரும். இல்லை அவங்க ஒரு விஷயத்தை அலால்னு சொன்னால் தான் இங்கே அலால், அவங்க வந்து ஒரு விஷயத்தை தடை பண்ணால் இங்கே தடை. எந்த லிமிட்குள்ளே நீங்கள் சட்டங்களை உருவாக்கணும், என்னென்ன சட்டங்களை உங்களுக்கு கொடுக்கப்படும், இதை வந்து நீங்கள் இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், திரும்ப நீங்கள் அதுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டோம். இதுதான் அந்த வைஸ்ராய்டு போஸ்ட்டு. சேம் இந்த மெத்தட் எப்படியோ அதே தான் இங்கே வந்து கலிஃபா ரெப்ரசன்டேட்டிவ் பிரதிநிதி. நம்ம வந்து இங்கே சின்ன பொறுப்பாக இருக்கட்டும் பெரிய பொறுப்பாக இருக்கட்டும், இங்கே எல்லாருமே இங்கே கலிஃபாக்கள் தான். நம்மளுடைய குடும்பம் சம்மந்தப்பட்ட விவகாரங்களுக்கு இல்லை தனி மனித சம்மந்தப்பட்ட விவகாரங்களுக்கு, இப்போ நான் என்னுடைய உடம்பு மேலே நான் கலிஃபா, என்னுடைய உடல் வந்து எப்படி எப்படிலாம் அல்லாஹ் மெயின்டைன் பண்ண சொல்லியிருக்கானோ அப்படி நான் பண்ணணும். ஒரு பர்சனலாக நான் தொழுகிறதுலேருந்து, நோன்பு வைக்கிறதுலேருந்து, இன்னும் நான் தனிப்பட்ட வாழ்க்கை முறையில் எப்படி இருக்கணுன்றதுலேருந்து, இன்னும் ஒரு குடும்பமாக நம்ம எப்படி இங்கே கலிஃபாவாக எப்படி இருக்கணும் அப்படின்றதுலேருந்து, ஒரு சமூகம் போயிட்டால் எப்படி இருக்கணும் அப்படின்றதுலேருந்து, அதே மாதிரி ஒரு ஸ்டேட்டே ஒரு கலிஃபாவாக ஒரு பிரதிநிதியாக ஒரு கூட்டு பிரதிநிதித்துவம் எப்படி இருக்கணுன்றதுல அல்லாஹ் இங்கே வந்து நம்மளை எப்படி படைச்சிருக்கான்னா, நான் பூமியில் கலிஃபாவை தான் படைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இதுதான் நம்மளுடைய இங்கே கிரவுண்ட் ரியாலிட்டி. அல்லாஹ்வுடைய அந்த சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு அவன் வந்து தெளிவாக சட்டங்களும் கொடுப்பான். இன்னும் ஒரு சில நேரத்தில் அந்த சட்டங்களை எப்படி எடுக்கணும்னு கற்றுக் கொடுப்பான். இன்னும் ஒரு சில இதில் லிமிட் கொடுப்பான். இப்போ ஹிஜாபை பற்றி பார்க்கும்போது அல்லாஹ் ஒரு லிமிட் கொடுத்துருக்கான். அது காலத்துக்கு தகுந்த மாதிரி அது சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். என்ன கலர் துணி யூஸ் பண்ணணும் பண்ணக்கூடாது, அதோட இது வந்து வரைமுறைகள் கொஞ்சம் மாறும், அந்த அவுரா வந்து மாறும். ஆனால் அதோடைய இது வந்து அல்லாஹ் நெறிமுறைப்படுத்திட்டான், இதுக்குள்ளே தான் நீங்கள் இருந்துக்கணுன்ட்டு. இன்னும் சட்டங்களை உருவாக்குறதும் வந்து ஒரு மஷூரா அடிப்படையில் தலைவர்களை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டான் அல்லாஹ். ஒரு குடும்பத்துடைய நிர்வாகமாக இருக்கட்டும், ஒரு பள்ளிவாசலுடைய நிர்வாகமாக இருக்கட்டும், ஒரு நாட்டுடைய நிர்வாகமாக இருக்கட்டும், மஷூரா அடிப்படையில் தான் இங்கே வந்து ஒரு லீடர் தேர்ந்தெடுக்கப்படணும். அது நாடுக்கு நாடு ஒவ்வொரு பகுதிக்கு பகுதி மாறும். இப்போ தாலிபான்களை எடுத்துக்கிட்டால் அவங்களுடைய வந்து அந்த நிலப்பரப்பில் எப்படின்னா குலத்தலைவர்களோட ஆட்சி. அங்கே ஒரு குலத்தோட லீடர் வந்து ஓட் பண்ணிட்டாலே முடிஞ்சது, அந்த குலத்தோடைய மொத்த ஓட்டும் கிடைச்ச மாதிரி. இது மாதிரி இதே அது ரசூல்லா டைம்லலாம் பார்த்தா அஷ்பத்துல் முபஷரான்னு ஒரு 10 சொர்க்கவாசிகள், அவங்க வந்து ஒரு 10 அமைச்சர்கள். இதை வந்து ரசூல்லா டேரெக்டாக அஃபிஷியலாகவே அங்கீகாரம் கொடுத்துட்டு போனோம். அந்த 10 பேருக்குள்ளே மஷூரா பண்ணால் போதும், அது அஃபிஷியல். இந்த மாதிரி அது காலத்துக்கு தகுந்த மாதிரி, இடத்துக்கு தகுந்த மாதிரி, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அது மாறும். ஆனால் அந்த மஷூரா பண்ணி தான் நீங்கள் ஒரு லீடரை தேர்ந்தெடுக்கணுன்றது கண்டிப்பாக மாறாது. இதுதான் எங்கள் பேஸ். இந்த மாதிரி சட்டங்களையும் அல்லாஹ் கொடுப்பான், ஒரு வரைமுறைகளையும் கொடுப்பான். சகோதரிகள், இதுதான் நம்மளுடைய கிரவுண்ட் ரியாலிட்டி. இதை விட்டுட்டு இன்றைக்கி நம்ம வந்து அல்லாஹ்வுடைய அந்த கலிஃபா அப்படின்ற அந்த இது தேவையில்ல, நான் வந்து அந்த அந்த வைஸ்ராய் போஸ்ட் எப்படி நான் தேவையில்ல, இங்கே தனியாக நானே ஒரு ராஜ்யத்தை ஏற்படுத்தினேன் அப்படின்றது எவ்வளோ பெரிய, நான் ஒரு ஆட்சிக்கு எதிராக நான் கிளர்ச்சி பண்ண போகிறேன் அப்படின்றதோ, அது மாதிரி நம்ம இன்றைக்கி வந்து நம்ம இதெல்லாம் தேவையில்ல அப்படின்றது எந்த மாதிரினா, அல்லாஹ்வுக்கு எதிராக நம்ம கிளர்ச்சி பண்ணுறோம் அப்படின்றது தான். ஷைத்தான் யார்? அவனுக்கு ஈமான் இருந்தது. அல்லாஹ்னா யார், அல்லாஹ்வுடைய ஆற்றல் என்ன அப்படின்றது நம்மளை விட பல மடங்கு அவனுக்கு தெரியும். ஆனால் அவனுடைய சொல் என்ன, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய மறுக்கிறான். நான் வந்து முஸ்லீம் இல்லை அப்படின்றான் அவன். அல்லாஹ் ஒரு கட்டளை போடுறான், அதுக்கு நான் கட்டுப்பட மாட்டேன்றான். இதுதான் ஷைத்தானுக்கு வந்து அல்லாஹ் தூக்கி எறியறதுக்கு காரணமாக இருந்தது. கிரவுண்ட் ரியாலிட்டி, நம்மளுடைய கிரவுண்ட் ரியாலிட்டி இதுதான். ஆனால் இன்றைக்கி நம்மளை எப்படி போயிட்டோம்னா, நம்மளுடைய இஸ்லாம்ன்ற இந்த ஸ்டேட்டு, இந்த தீனை, இந்த கொள்கையை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை நம்மளுடைய குடும்பத்துலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி, இந்த சமுதாயத்துலையும் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி, அதை மக்கள் மத்தியில் இது ஃபித்ரத்து, இது ஈஸியாக வந்து ஒவ்வொருத்தர் மனசையும் வந்து கேள்வி கேட்கும், உழுக்கும். இங்கே முஸ்லீம்ன்றவன் நம்ம மட்டும் முஸ்லீம் கிடையாது. இங்கே ஓரிரை கொள்கையை ஏற்றுக்கிட்டு, இஸ்லாத்தை பற்றி அவங்களுக்கு பெருசாக தெரியாது, ஆனால் ஓரிரை கொள்கையை ஏற்றுக்கிட்டு மனசாட்சியின் அடிப்படையில் இங்கே வாழ்கிறாங்கல்ல, அவங்க வந்து இங்கே முஸ்லீம்கள் தான். அவங்க வந்து சிலையை வணங்க மாட்டாங்க. ஆனால் அதே டைமில் அவங்கக்கிட்ட இஸ்லாம் இந்த தூதர்கள் கான்செப்ட் போய் சேரும்போது அதை அவங்க நிராகரிச்சுன்னா அப்போ தான் அவங்க காஃபிர் ஆவாங்க. இன்றைக்கி நமக்கு தெளிவாக அந்த ஃபித்ரத்தையும் தாண்டி வந்து தூதர்களுடைய வருகையை பற்றி தெரிஞ்சு இஸ்லாம் பற்றி நமக்கு இன்றைக்கி தெரிஞ்சிருக்கு. கம்ப்ளீட்டாக நமக்குன்னு ஒரு வேதமே குரானே எல்லாம் இறக்கியிருக்கான். ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு கிதாப், ஒரு ஒரு வேதத்தை கொடுத்தான். இன்றைக்கி கடைசி சமுதாயம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமுதாயத்துக்கு குரானே கொடுத்துருக்கான். இந்த தூதர்கள் வந்து தீனை எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த தீன் ஒரு ஸ்டேட்னா எப்படி இருக்கணும் அப்படின்றத சொல்லுவாங்க. எப்படின்னா அல்லாஹ் சொல்லுவான், முகமதே நூஹுக்கு எந்த தீனை கொடுத்தனோ, இப்ராஹிமுக்கு எந்த தீனை கொடுத்தனோ, மூசா ஈசாவுக்கு எந்த தீனை கொடுத்தனோ அதே தீனையே உனக்கும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் குரானில் சொல்லுவான். எல்லா சமுதாய தலைவர்களும் ஒரு ஸ்டேட் எப்படி இருக்கணும், அவங்களுடைய அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுடைய கான்ஸ்டியூஷன் எப்படி இருக்கணும் அப்படின்றத கட்டமைச்சு அல்லாவே டைரெக்டாக அவங்களுக்கு தெளிவான சட்டத்திட்டங்களையும் வரைமுறைகளையும் கொடுப்பான். இதை தான் அவங்க கொண்டு வருவாங்க. அதில் இறுதியாக வந்தவர் தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் இன்றைக்கி நம்மளுடைய கிரவுண்ட் ரியாலிட்டியாக இருக்குது. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய கொள்கையை நம்ம இங்கே மேலோங்க வைக்க பார்க்கணும். அதை விட்டுட்டு அறியாமையில் வந்து நம்ம மற்ற மற்ற கட்சிகளோடு இப்போ சேர்ந்து நம்ம இங்கே ஷிர்கு வச்சுட்டு இங்கே குஃபுர் பண்ணிவிட்டு, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஒருத்தன் மறுமை நாளுக்கு நெருக்கமாக ஒருத்தன் வந்து பகலில் வந்து காலையில் வந்து மூமினாக இருப்பான், சாயங்காலம் காஃபீர் ஆகிடுவான். சாயங்காலம் மூமினாக இருக்கான், காலையில் காஃபீர் ஆகிடுவான். என்ன சூழ்நிலை இது? ஒரு பக்கம் நம்ம மூமினாவும் இருக்கிறோம், ஒரு பக்கம் காஃபீராகவும் இருக்கிறோம். இதெல்லாம் இல்லாமல் நம்ம தெளிவாக குரானை புரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றணும். அதே நேரத்தில் அல்லாஹ் சொல்லுவான், தூய்மையான இபாதத் செய்யுங்க அப்படின்னு சொல்லுவான் அல்லாஹ். இபாதத்துன்னா என்னென்னா, அது ஒரு டிக்ஷனரி மீனிங் சொல்லிடுறேன். டிக்ஷனரி மீனிங் என்னென்னா, ஒருத்தருக்கு அப்துன்றது வந்து நவுனு, இபாதத்துன்றது வர்பு. நான் வந்து அல்லாஹ் தான் என்னுடைய ரப்பு, நான் அவனுடைய ஸ்லேவ், அவனுடைய அடிமை, அவன் தான் என்னுடைய எஜமான் அப்படின்றத ஒத்துக்கிட்டு 24/7 அவன் என்ன கட்டளை போட்டாலும் அவனுக்கு வந்து நான் கட்டுப்படுறேன். அவனை எதிர்க்கிற அளவுக்கெல்லாம் எனக்கு தைரியம் கிடையாது. நான் அவனுக்கு வந்து முழுசாக அடிபணித்து அவனுக்கு கட்டுப்பட்டு அவன் சொல்படி நான் இங்கே வாழ்கிறேன் அப்படின்றது ஒரு மீனிங் இருக்குது. ப்ளஸ் ஒரு பொருள் மேலே வந்து ஒருத்தர் மேலே வந்து ரொம்ப பக்தி வச்சு அவங்கள வந்து நம்ம இன்றைக்கி பூஜித்து மகிழ்வதுன்னு ஒரு இது இருக்குல்ல, இதுவும் இபாதத். இன்றைக்கி இந்த செகண்ட் இதில் பார்த்தீங்கன்னா நடிகர் மேலாம் போய் பக்தி வைக்கிறாங்க. அப்போ இங்கே யாரை பூஜித்து மகிழ்கிறாங்க? இதுவும் இபாதத்தில் ஒரு இதுதான். மூணாவது விஷயம், ஒருவன் மற்றவனுடன் தொடர்பு கொண்டான், அவனை விட்டு பிரியவே இல்லை, அவனை விடவே இல்லை, விட்டு பிரியவே இல்லை அப்படின்றது மூணாவது மீனிங். எனக்கு என்ன வேணால் ஆகட்டும், நான் நல்லா இருக்கிறேன், இல்லை எனக்கு நோய்வாய்ப்பட்டுருச்சுனாலே நான் அல்லாவை தான் எதிர்நோக்கிறேன், நீ தான் எனக்கு குணப்படுத்தி கொடுக்கணும். நான் நல்லா இருக்கிறனாலே உன்னா தான் நான் நல்லா இருக்கிறேன். எனக்கு எதாவது கஷ்டம்னாலையும் எனக்கு எல்லாம் நீ தான் சரி பண்ணி கொடுக்கணும். நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டாலும் எல்லாம் நீ தான் மன்னிக்கணும். என்னை எந்த சூழ்நிலையிலுமே எப்பவுமே அல்லாவை விட்டுட்டு என்னுடைய அந்த பற்று இருக்குல்ல, இது வந்து பிரியவே பிரியாது. லா இலாஹ இல்லல்லான்னா ஈமான்லேயும் எனக்கு ஷிர்க் இல்லை, எனக்கு தீன்லேயும் இங்கே ஷிர்க் இல்லை. இதுதான் லா இலாஹ இல்லல்லாவுடைய மெயின் இது. இதை தான் தூதர்கள் கொண்டு வருவாங்க. சகோதரர்களே, இதுதான் இஸ்லாம். இதில் இந்த ஸ்ட்ரக்சரை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அல்லாவுக்கு தூய்மையான இபாதத்தை இங்கே செய்யணும். நம்ம தொழுவுறது நோன்பு வைக்கிறது மட்டும் இங்கே இபாதத் கிடையாது. இங்கே ஒரு ஸ்டேட்டு கீழே நம்ம குச்சியை இங்கே நவுத்துறது, ஒரு சின்ன குச்சியை நவுத்துறோம். இங்கே எச்சி துப்புறதுனா கூட ஒரு பப்ளிக்கு வந்து நியூசன்ஸ் இல்லாமல் நம்ம இங்கே எப்படி வாழ்கிறோம், ஒரு சாக்கடையில் குப்பை போடாமல் இங்கே எப்படி இருக்கும், நம்மளால எது எதெல்லாம் நம்மளுடைய பலத்தில் இருக்கோ அதுக்கெல்லாம் நம்ம வந்து இங்கே வாழணும். நம்ம உண்மையை சொல்லப்போனால் இங்கே நம்ம டெமோக்ரஸின்ற இந்த ஸ்டேட்டு கீழே இல்லை, அல்லாஹ் இஸ்லாம்ன்ற இந்த ஸ்டேட்டு கீழே அல்லாஹ் தான் நம்மளோட லார்டுன்னு ஏற்றுக்கிட்டு அவனுடைய அந்த ஸ்டேட்டு கீழே தான் நம்ம இங்கே வாழ்ந்துட்டுருக்கோம். இது வந்து மற்ற தீனை வந்து நம்ம மனசார ஏற்றுக்கிட்டு அதை நம்ம மேலோங்க வைக்கிறது வந்து இங்கே குஃப்ரு. அது வந்து இந்த பக்கமும் நம்ம அல்லாவையும் வணங்குறோம், மற்ற இதையும் வணங்குறோமா. சிலைகள் வந்து இது வெறும் சிலைகள் மட்டும் இங்கே ஷிர்க்கு கிடையாது. சிலைகள் மாதிரி இருக்கிற இங்கே வேறு வேறு தீன்களும் இங்கே ஷிர்க்கு தான். சகோதரர்களே, இதுதான் இஸ்லாம். நம்ம ஒரு விஷயம் வந்து பிடிக்குது பிடிக்கல, ஆனால் இருக்கிற விஷயம் இதுதான். இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.